அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review பார் கெட்டிமேளம் கெட்டிமேளம் சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வெற்றியை பிடிக்குமா, இல்லை துளசியை பிடிக்குமா, இல்லை கவினை பிடிக்குமா, இல்லை மகேஷை பிடிக்குமா, இல்லை அஞ்சலியை பிடிக்குமா, இல்லை சிவராமனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கெட்டிமேளம் சீரியலில் ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சீரியலை கொண்டு போயிட்டு இருக்கிற விஷயம் என்னென்னா, நம்மளோட பார்ட்டி நடந்த விஷயம் தான். அந்த விஷயத்தில் நம்மளோட மகேஷுக்கு பிடிக்காத விஷயத்த நம்மளோட அஞ்சலி சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே நம்மளோட மகேஷ் வந்து தான் பிடிச்ச கா முயலுக்கு மூணு காலுன்ற மாதிரி அவர் சொன்னது தான் நடக்கணும், ஏற்கனவே அவர் போட்டு வச்சிருக்கிற ஷெடியூல் படி தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்குவார். அதையும் மீறி நம்மளோட அஞ்சலி வந்து மகேஷும் அஞ்சலியும் ஒரு சின்னதாக ஒரு டான்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு டான்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. கடைசியில் அவங்களோட அஞ்சலியோட சீனியர் வந்து பேசிகிட்டு இருந்தார். ஏன் நீ உனக்காக எத்தனையோ பேர் காத்திருந்தாங்க, ஆனால் இவரை வந்து மகேஷ் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, பரவாயில்ல, நான் உங்கள் வீட்டுக்காரோட ஆஃபீஸில் நான் வேலை செய்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். கடைசியில் அவர் போய் அவங்க சீனியர் போய் ஸ்டேஜில் ஏறி பேசிகிட்டு இருந்தார். உங்களுக்கு பாஸோட ஒய்ஃபாக தான் தெரியும் அஞ்சலி, ஆனால் வந்து பேசிக்கலி அவங்க வந்து பெரிய சிங்கர் மாதிரி அவர் நல்லா பாடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிறவங்க மொத்தமாக ஆரவாரமாக அஞ்சலி நீங்கள் பாடுங்க பாடுங்கன்ட்டு அங்கே ஒரு பாட்டே பாடி முடிக்கிறாங்க நம்மளோட அஞ்சலி. ஆனால் நம்மளோட மகேஷுக்கு அதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் அதேமாரி ஒரு சின்ன பாட்டு தாங்க பாடிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவர் பா அவங்க அஞ்சலி பாடி முடிச்சுட்டு பார்ட்டியெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு ரெண்டு பேரும் கிளம்பி முடிச்சுட்டு போய் போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகி ரெண்டு பேரும் படுக்கிறாங்க. ஆனால் நம்மளோட அஞ்சலிக்கு வந்து சீக்கிரமாக தூக்கம் வந்துடுச்சு. அவங்க நல்லாவே டீப் தூக்கத்துக்கு போயிட்டாங்க. நம்மளோட மகேஷுக்கு தூக்கமே வரல. அவங்க பாடின பாட்டு திரும்ப திரும்ப ரிட்டு ரொட்டீனாக ஒழிச்சிட்டே இருக்க ஒரு அவர் ஃபிசிக்கலி நல்லா இருந்தாலும் அவர் மென்டலி ரொம்பவும் டிஸ்டர்படாகவே இருந்தார் நம்மளோட மகேஷ். கடைசியில் நம்மளோட அஞ்சலியை ஒரு கட்டத்துக்கு மேலே எழுப்பி எனக்கு அந்த பாட்டை திரும்பவும் பாடு திரும்பவும் பாடுன்னு சொல்லிட்டு ஒரு டார்ச்சர் பண்ணி முடிச்சிட்டாரு. கடைசியில் விடிய விடிய பாட வச்சு ஒரு வழியாக அவங்களுக்கு வந்து பாடவே வர முடியல. அவரோட வாய்ஸே அஞ்சலியோட வாய்ஸே மாறி போச்சு. கடைசியில் வந்து அஞ்சலியும் உன்னை நான் கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட அஞ்சலியும் சரி ஓகே, நம்ம நம்ம வீட்டுக்காரர் சொல்லி நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இவங்ககிட்ட ரிட்டன் ம மன்னிப்பெல்லாம் கேட்டு ஒரு விதமாக சமாதானம் ஆகிட்டாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.